வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். விரைவில் கல்லூரி மாணவர்களுக்கும் இலவச பேருந்து இயக்கப்படும், அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. நுண்ணுயிர் எதிர்ப்பு திறன் விழிப்புணர்வு பேரணி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மங்களம் காவல் நிலையத்தில் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் விரைவில் கல்லூரி மாணவர்களுக்கும் இலவச பேருந்து இயக்கப்படும் என்று அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தேசிய ஞான கும்பம் விழா புதுச்சேரியில் செப்டம்பர் 21ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெற உள்ளது என்றும், இதனை கல்வி மேம்பாட்டு அமைப்பு, புதுச்சேரி பல்கலைக்கழகம், புதுச்சேரி அரசு ஆகியவை இணைந்து நடத்துகிறது என்று தெரிவித்தார். இந்திய அறிவு முறைகளை கொண்டாடுதல் மற்றும் கல்வியில் தாய்மொழி கல்வியை செயல்படுத்துவதே இதனுடைய நோக்கம் என்று கூறிய அமைச்சர் நமச்சிவாயம், இதன் மூலம் நம்முடைய நவீன கல்வி பண்பாடு, இந்திய அறிவினுடைய மறுமலர்ச்சி இவற்றையெல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு கொண்டாடுகின்ற நிகழ்வாக ஞான கும்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி அரசு சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு இலவச சிறப்பு பேருந்து இயக்கப்படுவது போல் கல்லூரி மாணவர்களுக்கும் இலவசமாக பேருந்துகள் விரைவில் இயக்கப்படும் என்றும், அரசு பள்ளிகளை புதுப்பிக்க டெண்டர் விடப்பட உள்ளது என்றும், விரைவில் டெண்டர் விடப்பட்டு அரசு பள்ளிகள் புதுப்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நுண்ணுயிர் எதிர்ப்பு தினம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் உள்ள இந்திய நுண்ணுயிரியலாளர்கள் சங்கம் சார்பில் நுண்ணுயிர் எதிர்ப்பு திறன் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலையில் இருந்து தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் 200க்கும் மேற்பட்ட மருத்துவ மற்றும் செவிலியர் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை ஏந்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மங்களம் காவல் நிலையத்தில் பொதுமக்கள் குறைகேட்பு முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி மேற்கு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள கிராமப்புற பகுதியில் அமைந்துள்ள மக்கள் குறைகேட்பு கூட்டமானது மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சத ரெட்டி தலைமையில் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் மங்களம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பெரியசாமி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மங்களம் காவல் நிலையத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள கிராமப்புற பகுதிகளிலிருந்து குறை கேட்பு கூட்டத்திற்கு வருகை புரிந்த பொதுமக்கள் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் செயல்படுகின்ற குற்றவாளிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் திருட்டு சம்பவங்களை தடுப்பதற்கு முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்திட வேண்டும். இரவு நேரங்களில் காவல்துறை ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். மேலும் குறை கேட்பு கூட்டத்தில் வில்லியனூர், நெட்டப்பாக்கம், காட்டேரிக்குப்பம், திருக்கனூர் காவல் நிலைய ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் சார்பாக பேரணி மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாணவர் காங்கிரஸ் தேசிய செயலாளரும் புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் பொறுப்பாளருமான ஸ்ரீமன் ராமச்சந்திரா ராஜா ஆலோசனையின் பேரில் புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் KSK Harshvardhan தலைமையில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காமராஜர் சாலையில் தொடங்கிய பேரணி நேரு வீதியில் இறுதியில் முடிவடைந்தது. பேரணியை காங்கிரஸ் சட்டப்பேரவைத் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் சூரியமூர்த்தி மற்றும் மத்திய மாவட்ட துணைத் தலைவர் சிவபிரகாஷ் ஆகியோரின் ஏற்பாட்டில் நெல்லித்தோப்பு தொகுதி அஜய், பாகூர் தொகுதி மனோஜ், ராஜ்பவன் தொகுதி கார்த்திக் ஆகியோர் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட மாணவர் தங்களை மாணவர் காங்கிரஸில் இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம், புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan, Puducherry Congress கட்சியின் மாநில செயலாளர் ராஜாராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாணவர் காங்கிரஸ் செயல் தலைவர் நிதிஷ், பொருளாளர் கீர்த்திவாஸ், மத்திய மாவட்ட துணைத் தலைவர் ராமநாதன், மாநில பொதுச் செயலாளர் அமிர்த ஜோதி, மேலும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்தின் மணி விழாவை முன்னிட்டு மனவளர்ச்சி குன்றியோர் இல்லத்தில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மணி விழாவை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், மருத்துவ முகாம்கள், அன்னதானம் ஆகியவைகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில பாஜகவின் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு துறை பிரிவு மாநில தலைவர் லட்சுமி நாராயணன் தலைமையில் ரெட்டியார்பாளையம் கம்பன் நகரில் உள்ள மன வளர்ச்சி குன்றியோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கருணை இல்லத்தில் உள்ள மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் சுமார் 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை விருந்து மற்றும் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை பிரிவு மாநில துணைத் தலைவர் விசா ஏழுமலை, மாநில துணைத் தலைவர் விஷ்ணு மற்றும் உழவர்கரை பாஜக நிர்வாகி கோமதி உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் டிகே குரூப்ஸின் குமரன் மெட்டல் ஸ்டோரின் புதிய கடை திறப்பு விழா நடைபெற்றது. 25 ஆண்டுகள் வெள்ளி விழா கண்டு மக்களின் பேராதரவு பெற்று வெற்றிகரமாக இயங்கி வரும் டிகே குரூப்ஸின் குமரன் மெட்டல் ஸ்டோர் பிரத்யேக ஷோரூம் புது பொலிவுடன் மிக பிரம்மாண்டமாய் புதிய வளாகத்தில் எண் 136 தியாக முதலியார் வீதியில் துவக்கப்பட்டுள்ளது. குமரன் மெட்டல் ஸ்டோரில் சாஸ்திர அளவின்படி வடிவமைக்கப்பட்ட பித்தளை மற்றும் செம்பு உலோகங்களான பூஜை பொருட்கள், சுவாமி விக்கிரகங்கள், கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், ஆன்மீக மாலைகள், மணிகள், சுவாமிக்கு தேவையான அலங்கார நகைகள், வஸ்திரங்கள் என புதுச்சேரியில் உள்ள அனைத்து பூஜை பொருட்களுக்கான ஒரே தொழிற்சாலை விற்பனை நிலையம் டிகே குரூப்ஸின் குமரன் மெட்டல் ஸ்டோரில் கிடைக்கின்றது. திண்டிவனத்தில் பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி சாலையில் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் திருப்பணிகள் முடிவடைந்து கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி இன்று காலை அங்காளம்மனுக்கு சிறப்பு பூஜையுடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து முதல் யாகசாலை பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாகசாலை பூஜையும் மூன்றாம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது.
விழாவில் இன்று காலை முக்கிய யாகசாலை பூஜை நடைபெற்று மகா தீபாரதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா பூர்ணாகுதி நடைபெற்று பின்னர் கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதில் யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் ஊர்வலமாக கோபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் விமான கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது அங்கு திரண்டிருந்த ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாரதனை நடைபெற்றது. மேலும் திண்டிவனம் காவல் ஆய்வாளர் விஜயகுமார் தலைமையில் காவல்துறையினர் 20க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் இதில் திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் பிர்லா செல்வம் மற்றும் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நயினார் மண்டபம் சுதான நகரில் அமைந்துள்ள செல்வபுரீஸ்வரர் ஆலயத்தில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. முதலியார்பேட்டை தொகுதி நயினார் மண்டபம் சுதான நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயத்தில் செல்வபுரீஸ்வரர் செல்வாம்பிகை திருக்கோவிலில் அன்னாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. செல்வபுரீஸ்வரர் லிங்கத்திற்கு சிறப்பு அபிஷேகம், அன்னம் மற்றும் காய்கறிகளால் அலங்காரம் செய்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சி முதலியார்பேட்டை தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான சத்யராஜ் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். ஊர் பொதுமக்களால் ஆலயத்திற்கு கொடுக்கப்பட்ட காய்கறிகள், அரிசிகள் கொண்டு சிறந்த முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் தலைவர் ஆதி மூலம், துணைத் தலைவர் நந்தகோபால் செல்வம், செயலாளர் கதிர் முத்துரத்தினம் தனசேகர், பொருளாளர் மீனாட்சி சுந்தரம் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். விழாவிற்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கினார். பள்ளியின் ட்ரஸ்டியும் புதுவை பாஜக OBC அணியின் தலைவருமான கிருஷ்ணராஜ் குழந்தைகள் தினம் குறித்து சிறப்புரை வழங்கினார். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் தவளக்குப்பம் நேஷனல் பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு வட்ட அளவிலும் மாநில அளவிலும் மாபெரும் வெற்றி பெற்றனர்.
மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பாக நடத்தப்பட்ட குழந்தைகள் தின விழா நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மற்றும் இயக்குநர் ஆகியோரின் பொற்கரங்களால் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. மாநில அளவிலான வெற்றியாளர்களை பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் வாழ்த்தி பாராட்டினார். மேலும் பள்ளி அளவில் மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கி ஊக்குவிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பள்ளியின் சேர்மன் கிரண்குமார் பரிசு வழங்கி பாராட்டினார். பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றி உரை ஆற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நெட்டப்பாக்கம் கொம்யூன் குச்சிப்பாளையம் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பன் சுவாமிக்கு உற்சவ விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் மொளப்பாக்கம் குச்சிப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்ப உற்சவருக்கு 13ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. காலை 8 மணி அளவில் விநாயகர் பூஜையுடன் விழா தொடங்கியது. அதன் பின் பலவித மூலிகை பொருட்களால் கணபதி ஹோமம், ஐயப்பன் மூலமந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. பகல் 11:30 மணி அளவில் ஸ்ரீ கற்பக விநாயகருக்கும் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பனுக்கும் பஞ்சாமிர்தம், பன்னீர், சந்தனம், விபூதி மற்றும் நெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் உறுப்பினர்கள், ஐயப்ப பக்தர்கள், பெண்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஐயன் அருள் பெற்றுச் சென்றனர். நிறைவாக அனைவருக்கும் சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. மாலை 7 மணி அளவில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வண்டியில் ஸ்ரீ கற்பக விநாயகரும் ஸ்ரீ ஹரிஹர சுதன் ஐயப்பனும் வீதி உலா வந்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பன்னீர்செல்வம் குருசாமி தலைமையில் ஐயப்ப பக்தர்கள், ஊர் பெரியவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். அபிஷேகப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஆயுற்று மகாதேவர் ஆலயத்தில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. புதுவை மாநிலம் அபிஷேகப்பாக்கம் அயுற்று மகாதேவர் ஆலயத்தில் அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அயுற்று மகாதேவருக்கு பால், தேன், பன்னீர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம் மற்றும் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான வில்வ இலை, திவ்ய மலர்கள், வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அன்னாபிஷேகத்தை தொடர்ந்து பக்தர்களுக்கு அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் அன்னதானம் வழங்கினார். முன்னதாக ஆலய நிர்வாகிகள் சார்பில் ஆனந்தனுக்கு சிறப்பான மரியாதை அளிக்கப்பட்டது.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 6,935 ரூபாய். ஒரு பவன் 55,480 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 960 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். விரைவில் கல்லூரி மாணவர்களுக்கும் இலவச பேருந்து இயக்கப்படும், அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. நுண்ணுயிர் எதிர்ப்பு திறன் விழிப்புணர்வு பேரணி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மங்களம் காவல் நிலையத்தில் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம். சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.